ஒரு மன்னன் தன் சேவகர்களுக்கு 1000 பொற்காசுகளை பொங்கல் பரிசாக வழங்கினார். அதை பெற்றுக்கொண்ட சேவகர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் சோகமாக இருந்தான். இதை அறிந்த அமைச்சர் அவனிடம் சென்று, மன்னர் 1000 பொற்காசுகளை கொடுத்தாரே, நீ அதை செலவு செய்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாமே, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சேவகன், நான் மன்னர் கொடுத்த பொற்காசுகளை பலமுறை எண்ணிவிட்டேன், அதில் ஒரு காசு குறைவாக இருக்கிறது, 999 பொற்காசுகள் தான் இருக்கிறது, அதனால் நான் சோகமாக இருக்கிறேன் என்று சொன்னார். மன்னர் சொன்னார், 999 இருக்கிறதே, அதை வைத்துக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாமே என்று கேட்டார். ஆமாங்க, இப்படித்தான் நாம் கடவுள் நமக்கு அநேக நன்மைகளை செய்திருப்பார். நம்ம அதையெல்லாம் விட்டு விடுவோம். நம்ம கிடைக்காத ஒன்றை மட்டும் பிடித்துக் கொண்டு எனக்கு அது வரவில்லையே, அது தரவில்லையே என்று நாம் சோகமாக இருப்போம். அப்படி இல்லாமல் கிடைத்ததை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்வோம். Have a nice day.